வணக்கம் பாராளுமன்ற கூட்டத்தொடர் நடந்து வரும் நிலையில் மக்களவையில் பேசிய திமுக தமிழகத்திற்கு பேரிடர் நிதி ஒதுக்குவதில் மத்திய பாஜக அரசு பாரபட்சம் காட்டுவதாக குற்றம் சாட்டினார் குஜராத் உள்ளிட்ட பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது தமிழகத்திற்கு நிதி வழங்குவது தொடர்பாக மத்திய அரசிடம் இருந்து எந்த பதிலும் இல்லை வெள்ள நிவாரண நிதியை மத்திய அரசு வழங்குவது எப்போது

SDRF is nothing but the contribution that has been given by the state government also there under the 15th Finance Commission. So 15th Finance Commission is universal to all states. You cannot go for the specific one. It is available to every state. Matching share is there. All states have to give the matching share. 20% eh? or 25%. So don't, don't confuse okay. Mr. Under Minister. Sir, don't confuse Mr. Minister yourself. Okay. Between the national discussion. Sir, question. my question is, my question okay. is, sir, sir, I can I can give I can give. பதிலளித்த மத்திய உள்துறை இணை அமைச்சர் நித்யானந்த் ராய் சென்னைக்கு மட்டும் மத்திய அரசு ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளது வெள்ளத்தில் இருந்து பாதுகாக்க புதிய திட்டங்களை சென்னையில் மத்திய அரசு செயல்படுத்தியுள்ளது வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு தமிழக அரசின் குழு செல்வதற்கு முன்பாகவே மத்திய அரசின் குழு தான் சென்றது என்றார் அப்போது இடை மறித்த திமுக எம்பி டி ஆர் பாலு வானிலை மையம் பேரிடர் குறித்த சரியான கணிப்பை வழங்கவில்லை என்றார் அவர் பேசிக் கொண்டிருக்கும் போதே மத்திய இணையமைச்சர் எல் முருகன் விளக்கம் தர முயற்சித்தார் இதனால் கடும் கோபமடைந்த டி ஆர் பாலுங்க உங்களுக்கு எதுவும் தெரியாது எம்பி ஆகவோ அமைச்சராகவோ இருக்க உங்களுக்கு தகுதி இல்லை என்றார் ஆவேசமாக டி ஆர் பாலுவின் இந்த பேச்சுக்கு தகுதி இல்லை என எப்படி சொல்லலாம் என பாஜக எம்பிக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர் Take asylum, meanti. What is it? What do you mean? Why do you interfere? Please sit down. You don't, you don't have it. Please sit down. <coughs> please sit down. I know how to Please sit down. What is it? What do you want? What do you want? What do you want? Sir, please intervene. This ministry has got no sir. sir why should he intervene? Sir, he should and know then, some then, discipline. You, you. Sir, he should know some discipline. You are unfit to be a member of parliament. Please sit down. You are unfit to be the minister also. You fix it up. You don't have any, don't have any guts to face it. Fix it up. We will, we will teach you. Not good. Will teach how, you how can you call, you call him unfit? In, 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 in. You cannot call a minister and a member unfit. It is unfair. You are senior member. How can you call him unfit? Sir, what is the thing? What, what is the thing?

இப்பொழுது டிஆர் பாலு எந்த அர்த்தத்தில் பேசியிருப்பார் என்பதை உங்களது சிந்தனைக்கே விட்டுவிடுகிறேன் இந்த சம்பவம் குறித்து மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அளித்துள்ள விளக்கத்தை பாருங்கள் டி ஆர் பாலு கொஸ்டின் வந்தப்போ அவர் எந்திரிச்சுட்டு உடனடியாக தவறான தகவலை அவர் கொஸ்டின் கேட்டிருந்தா பிரச்சனை இல்லை அவர் கொஸ்டின் கேட்காம தவறான தகவல்களை அதாவது ஐஎம்டி வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கொடுத்துருந்தா நாங்கள் மக்களை காப்பாற்றிருப்போம் ஐஎம்டி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கொடுத்து அதை ஃபாலோ பண்ணாது திராவிட முன்னேற்றக் கழகம் ஐஎம்டினுடைய எச்சரிக்கையை செவி கொடுக்க கேட்டலை டிஎம்கே அதனால தான் அவங்க வந்து இந்த வெள்ளத்தில் வந்து வெள்ளம் வந்த கூட தூத்துக்குடி திருநெல்வேலியில் பயங்கரமான வெள்ளம் ஆனால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் எங்கே இருந்தார் அந்த வெள்ளப்பகுதிக்கு போகாமல் கூட்டணி தான் முக்கியம் மக்கள் பா இதாக செத்தாலும் பரவாயில்ல மக்கள் எக்காடு கட்டு போனாலும் பரவாயில்ல கூட்டணி தான் முக்கியம்னு கூட்டணி பேச்சுவார்த்தை தான் முக்கியம்னு டெல்லியில் வந்து கூட்டணி பேசிட்டு அங்கே போனார் ஒரு சென்னை வெள்ளமாகட்டும் அதே போல் திருநெல்வேலி தூத்துக்குடி வெள்ளமாகட்டும் திமுக தோல்வியுற்ற திமுகவாக அதை கையாள ஒரு வெள்ளத்தை கையாளத திராணியற்ற அரசாங்கமாக இருந்துவிட்டு அவர்கள் ஒரு தவறான தகவலை இங்கு மக்கள் பாராளுமன்றத்தில் ஒட்டுமொத்த தமிழ் மக்களினுடைய தமிழர்களினுடைய குரலும் அங்கே ஒழிக்கிறனர் த பாராளுமன்றத்தில் தவறான தகவலை சொல்லி மத்திய அரசாங்கம் அங்கு அந்த தூத்துக்குடி வெள்ளத்தில் மத்திய அரசாங்கம் அவர்கள் கேட்பதற்கு முன்னாடியே என்டிஆர்எஃப் அங்கே அனுப்பியிருந்தோ அனுப்பியிருந்தது என்டிஆர்எஃப் குழுக்கள் அங்கே இருந்தாங்க அது தவிர்த்து அந்த விமான நிலைய விமான படையினுடைய மிலிட்ரி அவர்களினுடைய ரயில்வே அவர் வந்து இந்த பிரச்சனைக்கான ரயில்வே குறை சொல்ல ஆரம்பிச்சு இந்த ரயிலில் பயணிகள் பாதிக்கப்பட்டாங்க ஆனால் அந்த ரயிலுடைய அமைச்சர் நானும் இருபத்தி நாலு மணி நேரம் இங்கே தொடர்ந்து அவர் வந்து கண்ட்ரோல் ரூம் போட்டு பாதுகாத்து ஒரு பயணி கூட எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவர்களுக்கு முறையான உணவு போய் எல்லாம் எவையோ வெளில கொண்டு வந்து அவர்களை வந்து சென்னைக்கு அனுப்பி பத்திரமாக அனுப்பி வைக்கப்பட்டது அப்படி இருக்கிற நேரத்தில் ஒரு தவறான தகவல்களை பாராளுமன்றத்தில் சொல்ல முயற்சி சொல்லி சொல்லி கொண்டிருந்த நேரத்தில் நாம் தவறான தகவல் சொல்லாதீங்க நீங்கள் வந்து தமிழ்நாடு சம்மந்தமாக தமிழ்நாடு தவறான சொல் தகவலை நீங்கள் சொல்லக்கூடாதுன்ற சொன்னதை இது வச்சுட்டு என்ன உடனடியாக அவருக்கு எங்கள் என்ன ஒரு டவுன் ரோடன் சமுதாயத்திலேருந்து வந்த என்னை பார்த்ததுனால என்ன ஏன்னா அவர்களுக்கு வந்து திமுக வந்து அடிமட்ட மக்களை வந்து பார்க்கவே பிடிக்காது அப்படி பா பார்த்த உடனே நீ யூஆர் அன்ஃபிட் மினிஸ்டர் யூ ஆர் அன்ஃபிட் இப்படி சொல்ல வேண்டிய அவர் வேணால் சொல்லலாம் வேறு துறையினுடைய அமைச்சர் அவர் பதில் சொல்லவும் நீங்கள் அப்படி விட்டுட்டு விட்டு நீங்கள் அன் அன்ஃபிட் அமைச்சர் என்று ஒரு என்னுடைய கிட்டத்தட்ட எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு சுதந்திர அடைந்து இது திமுக யாரையும் பண்ணலை முதல் முறையாக இந்த சமுதாயத்திலிருந்து அருந்ததி சமுதாயத்திலிருந்து ஒரு அமைச்சராக இருக்குதுங்க ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதியாக இங்கே வந்து பாராளுமன்றத்தில் நம்ம இருக்கிறோம் ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தினுடைய குரலாக நாம் இங்கு இருக்கிறோம் அப்படி பட்ட நேரத்தில் ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த இருக்கிற ஒரே அமைச்சரை அங்கே இவன் தமிழ்நாட்டிலிருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு எம்பி கூட இல்லாத நேரத்தில் கூட நம்மளை வந்து வேற மாநிலத்திலேருந்து எம்பி ஆக்கி அமைச்சராக்கி தமிழ்நாட்டுக்கு சேவை செய்வார் அப்படிப்பட்ட என்ன வந்து அன்ஃபிட்னு சொல்லி ஒரு த அன்பார்லிமெண்ட் வேர்டில் யூஸ் பண்ண திரு டிஆர் பாலு அவர்கள் அதை வந்து இங்கே வெளியில் வந்துட்டு அதை அப்படியே திசை திருப்புற ஏன்னா திமுக எப்பயுமே திசை திருப்புற வேலைகளில் தான் அன்பர்டனை ஷிஃப்ட் பண்ணுற வேலைகளை தான் பார்ப்பார்கள் அவர்கிட்ட ஒரு தவறான அரசாங்கத்தின் மேலே ஒரு பொய்க் குற்றச்சாட்டை சொன்னதாக நாங்கள் அதை நீங்கள் அப்படி சொல்லாதீங்கன்னு சொன்ன உடனடியாக தமிழ்நாட்டிலிருந்து வந்த ஒரு அமைச்சரை தமிழ்நாட்டுக்காக இருக்கிற ஒரே அமைச்சரை தரைக்குறைவாக இவர் அன்ஃபிட் என்று பேசியது மிகவும் வன்மையாக க கண்டிக்கத்தக்க வருது போல் என்ன சொல்கிறது ஒரு தமிழ்நாடு பிரச்சனைக்கு தமிழ்நாடு சார்ந்த விஷயம் நாங்கள் பேசுகிறோம் அவர் ஒரு தமிழ்நாடு சார்ந்த அமைச்சர் தான் ஆனால் அவர் வந்து இப்படி இல்லை நான் தான் சொன்னேன் தமிழ்நாடு அமைச்சர் தமிழ்நாட்டினுடைய மக்களுக்காக பேசும் ஆனால் அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு நீங்கள் இருங்க இந்த பத்து வருஷமாக ரெண்டாயிரத்து பதினாலருந்து இந்த பத்து வருஷமாக கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் கோடி ரூபாய் பதினோரு லட்சம் கோடி ரூபாய் நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக தமிழ்நாட்டினுடைய மேம்பாட்டிற்காக தமிழ்நாட்டு மக்களினுடைய அபிவிருத்திக்காக இந்த செயல்கள் இந்த திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு அது சென்னை ஏர்போர்ட் ஆகட்டும் திருச்சிராப்பள்ளி ஏர்போர்ட் ஆகட்டும் அது ஹைவேக்கள் ஆகட்டும் வந்தே பாரத் ரயில் நான் ஒரு சின்ன உதாரணம் திமுகவும் காங்கிரஸும் இங்கே ஆட்சியில் இருந்தார்கள் ரயில்வேக்கு ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து பதினாலு வெறும் எட்நூறு கோடி ரூபாய் தான் நிதி ஒதுக்குனாங்க ஆனால் இந்த நிதியாக போன நிதியாண்டில் மட்டும் இப்போ நடக்கிற நிதியாண்டில் மட்டுமே ஆறாயிரம் கோடி ரூபாய் ரயில்வேக்கு நம்ம நிதி ஒதுக்கி இருக்கிறோம் அந்த அளவுக்கு தமிழ்நாட்டினுடைய மேலே நாம் வந்து தமிழ்நாட்டினுடைய அதிகமாக கவனம் செலுத்துகின்ற மாநிலமாக தமிழ்நாடு மாநிலம் இருக்குது பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்தும் விதமாக இரண்டு முறை காசி தமிழ் சங்கமம் நாம் மாநாட்டை நடத்தினார்கள் தமிழர் ஒருவர் வீட்டில் வந்து இங்கு பொங்கல் விழாவை முதல் முறையாக என் திமுகவுக்காரங்க இருந்தாங்களே எழுபத்தஞ்சி வருஷமாக இங்கே தான் இருந்தாங்க ஒருத்தர் கூட தங்களுடைய வீடுகளில் பொங்கல் விழா கொண்டாடல் தமிழ்நாடு பாரம்பரியமான பொங்கல் விழாவை டெல்லியில் வந்து தமிழர் ஒருத்தருடைய வீட்டில் பிரதமர் அவர்கள் கொண்டாடி விட்டு சென்றார் அதே போல் தமிழ்நாட்டினுடைய தமிழரினுடைய புத்தாண்டை டெல்லியில் நம்மளுடைய பிரதமர் அவர்கள் இதே இடத்துல வந்து கொண்டாடி விட்டு போனார்கள் அதை தவிர்த்து தமிழனுடைய பெருமை சோழர்கள் ஆட்சி காலத்தில் அந்த ஆட்சி பரிபாலனத்திற்கு சிறந்த ஆட்சி பரிபாலனம் ஜனநாயக முறை ஆட்சி பரிபாலனத்திற்கு எடுத்துக்காட்டு செங்கோல் அந்த செங்கோலை பாராளுமன்றத்தினுடைய புதிய கட்டடத்தில் நிறுவி ஆதீனங்கள் வந்து அதை வந்து தொடங்கி வச்சு ஆதீனங்களால் தொடங்கி வச்சு தமிழுக்கு பெருமை சேர்த்தது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் அப்படி தமிழ் இப்போது ஐநா சபையில் யாதும் ஒரு யாவரும் என்று தமிழுக்கு பெருமை சேர்த்தார் திருக்குறளை முப்பத்தஞ்சு மா கிட்டத்தட்ட முப்பத்தைந்து மொழிகளில் வெளிநாடு மொழிகளிலும் சேர்த்து முப்பத்தைந்து மொழிகளில் மொழிபெயர்த்தோம் பாரதியாருக்கு இந்து யூனிவர் பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டியில் பாரதியாருக்கு இருக்கை அமைச்சு பெருமை சேர்த்த நம்மளுடைய பிரதமர் அப்படி தமிழ்நாட்டின் மேலே ஒரு கவனம் கொடுத்து தமிழ்நாட்டு மக்களுக்காக தமிழ்நாட்டினுடைய மேம்பாட்டிற்காக தமிழ் கலாச்சாரத்தையும் தமிழ் பண்பாடும் உலகெல்லாம் எடுத்துக்கொண்டு என்பது பிரதமர் அவர்கள் அப்போயும் கூட வெள்ளத்தினப்ப சென்னை வெள்ளத்தில் உடனடியாக நம்மளுடைய பிரதமர் அவர்கள் நம்மளுடைய மரியாதைக்குரிய மாண்புமிகு திரு ராஜ்நாத் சிங்ஜி அவர்களும் நானும் அங்கு சென்று சென்னை பாதிக்கப்பட்டு அன்றைக்கே பிரதமர் அவர்கள் ஐநூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கிந்தார்கள் அதே போல் தூத்துக்குடி வெள்ளத்திலையும் மாண்புமிகு மரியாதைக்குரிய திரு நிர்மலா திருமதி நிர்மலா சீதாராமன் அம்மா அவர்களும் நானும் சென்று அங்கே பார்வையிட்டு வந்தோம் அப்போ நாங்கள் சொன்னோம் இது இயற்கை பேரிடராக அறிவிங்கள்னு சொல்லிட்டு வந்தாங்க ஆனால் அது வரலும் அதை கூ அந்த கூட்டத்தை கூட்டி இன்றைக்கி வரலாம் அவங்க அதை இயற்கை பேரிடராக கூட அறிவிக்கலை அதுக்கான கூட்டத்தை கூட கூட்டலை அப்போது நிதியமைச்சர் சொல்லிட்டு வந்த பிறகும் அதை செய்யாமல் இவர்கள் வேணும்னே ஒரு பொய் அந்த இன்டர் மினிஸ்ட்ரியல் கமிட்டி வந்துட்டு போனாங்க அந்த மினிஸ்ட்ரி கமிட்டி வந்து அவர்களோட நேரத்தை எடுத்து அவர்களுக்கான டைம் அவர்கள் இவர்கள் சொல்கிற அசஸ்மெண்ட்டு அவர்கள் பார்த்த அசஸ்மெண்ட் எல்லாம் பார்த்து தானே கொடுப்பார்கள் அதற்கும் அது வந்து ஒரு ந வழக்கமான நடைமுறை இருக்குது அந்த நடைமுறை பண்ணி அதற்கு முல்லை இவர்கள் அரசியல் எதை எடுத்தாலும் மத்திய அரசாங்கத்தை குறை சொல்ல வேண்டும் என்ற ஒரே கண்ணத்தோட மத்திய அரசாங்கத்தின் மேல் பளிகையில் போட வேண்டும் மத்திய அரசாங்கத்தின் மேல் மக்களை அதாவது மத்திய அரசாங்கம் நாங்கள் எங்களுக்கு நிதி கொடுக்கல என்று ஒரு பொய்யான தகவலை சொல்லுகின்ற திமுகவினுடைய வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள் சோசியல் சமூக நீதி பற்றி பேசுகிறாங்க என்ன சமூக நீதி அவர்கள்ட்ட வாழுது என்ன சாலு வாய்க்குலேயே சமூக நீதி பேசுகிறாங்க அவங்க இருக்கிறாங்க முப்பத்தஞ்சு அமைச்சர் இருக்கிறாங்க அதில் அமைச்சர்கள் எஸ்சி அமைச்சர்கள் எத்தனை பேர் மூணு எஸ்சி அமைச்சர்கள் இருக்கிறாங்க அந்த மூணு பேர் எங்கே இருக்கிறாங்க ப்ரோட்டோக்காலில் கீழே ஏன் முப்பத்தஞ்சு பேரில் பத்து எஸ்சி அமைச்சர்கள் கொடுக்க முடியாது மூணு பேரும் ப்ரோட்டோக்கால் கீழே மத்திய பிரதேசத்தில் துணை முதலமைச்சர் யாரு பா பாஜக ஆள மத்திய பிரதேசில் துணை முதலமைச்சர் எஸ்சி அதே மாதிரி ராஜஸ்தான்ல துணை முதலமைச்சர் எஸ்சி அதே மாதிரி சத்தீஸ்கர்ல முதலமைச்சர் எஸ்டி நாங்கள் இரண்டு முறை ஆட்சி இப்போ பிரதமருக்கு ஒரு வாய்ப்பு கிடந்தது பிரசிடென்ட் ஆக்கிறோம் ஒரு முறை தலித் ராம்நாத் திரு ராம்நாத் கோவிந்தி அவர்கள் இன்னொரு முறை பழங்குடியினர் அம்மா இப்போ இருக்கிற மரியாதைக்குரிய திருமதி முர்முஜி அவர்களை ஜனாதிபதியாக ஆக்கியிருக்கிறோம் நாம் சிறுபான்மை வகுப்பை சேர்ந்த திரு அப்துல் கலாம் ஐயா அவர்களை வாஜ்பாய்ஜி ஜனாதிபதியாக ஆக்கினார்கள் அதே நேரத்தில் அந்த அவருக்கு இரண்டாவது முறை எக்ஸ்டென்ஷன் கொடுக்கும்போது அதை வேண்டாம் என்று சொல்லி தடுத்தது யார் கருணாநிதி அவர்கள் தடுத்தார்கள் இப்படி சமூக நீதிக்கு எதிராக இருக்கிற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி இப்போது நான் சொன்னேன் கர்நாடகாவில் துணை முதலமைச்சர் இருந்தார் பிஜே பிஜேபி சார் இருந்தார் அப்போதைக்கு துணை முதலமைச்சர் இருந்தார் ஆனால் தமிழ்நாட்டில் ஏன் ஒரு கல்வித்துறை எஸ்சிக்கு கொடுக்கக்கூடாது ஏன் ஒரு பொதுப்பணித்துறை கொடுக்கக்கூடாது ஏன் ஒரு நிதித்துறை கொடுக்கக்கூடாது மத்திய பிரதேசத்தில் நிதித்துறை அமைச்சர் ஒரு எஸ்சி நம்மளுடைய கர்நாடகாவில் பிஜேபியை சேர்ந்த துணை முதலமைச்சர் இருந்தவர் நீர்வளத்துறையும் பொதுப்பணித்துறையும் அமைச்சராக இருந்தார் ஆனால் இங்கே வந்து தலித்களை புறக்கணிப்பது எஸ்டி ஹாஸ்டல் என்னைக்காவது போய் ஸ்டாலின் அவர்கள் விசிட் பண்ணியிருக்காரா ஒரு எஸ்டி ஹாஸ்டலில் போய் முதல்ல விசிட் பண்ணால் அவர்களுக்கு வந்து அவர்களுடைய போலி திராவிட மாடலும் போலி சமூக நீதியும் மக்களுக்கு தெரிய வரும் இப்படி சமூக நீதி பற்றி இல்லை தலித் மக்களை ஓட்டு வங்கிக்காக பயன்படுத்துவது தான் திராவிட முன்னேற்ற கழகம் இப்படி ஒரு தலித் எம்பியும் ஒரு தலித் அமைச்சரை ஒரு தரைக்குறைவாக பேசிய திராவிட முன்னேற்ற கழகம் எந்த நேரத்திலையும் சமூக நீதி பற்றி துளி கூட பேச அருகதையல்ல அந்த கட்சியாக தான் திராவிட முன்னேற்ற கழகம் இருந்து கொண்டிருக்கிறது